மீடியா தர்பார் சில மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். அதாவது நம்ம jailer 2 படத்தில் SJ சூர்யா தான் வில்லனா நடிக்கிறாரு, நடிக்க போறாரு அப்படின்னு. இப்போ அந்த விஷயம் மீண்டும் உறுதியாக இருக்கு. nelson இயக்கத்தில் மாபெரும் வெற்றியடைந்த jailer படத்தோட இரண்டாம் பாகம் ஷூட்டிங் இப்போ வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் ராயப்பேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 3 நாள் முடிஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் பக்கத்தில் இருக்க அந்த மெகா மார்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் தள்ளியே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குது jailer 2. இன்னும் ஒரு 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதே லொக்கேஷனில் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. இப்போ போயிட்டு இருக்க இந்த ஷெட்யூலில் rajini வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ rajini கூட SJ சூர்யாவும் ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிறதான் விஷயமே. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், SJ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களுக்கும் அவர் கை கொடுக்காரு. ஆரம்பத்துலேருந்தே நம்ம சிம்புவுக்கே வந்து மாநாடு, விஜய்க்கு மெர்சல், விக்ரமுக்கு வந்து இப்போ வீரதீர சூரன், விஷாலுக்கு மார்க் ஆண்டனி, கமலுக்கு இந்தியன் 2 அப்படின்னு எல்லா பெரிய ஹீரோக்களுக்கும் வில்லனா நடிச்சிட்டாரு. இப்போ rajini கூடவும் அவர் சேர்ந்திருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த jailer இரண்டாம் பாகத்தில் SJ சூர்யா என்ன மாதிரியான ஒரு வில்லத்தனம் பண்ண போகிறார். குறிப்பா SJ சூர்யா nelson காம்பினேஷனே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காம்பினேஷன். ஏன்னா நெல்சன்னாவே பார்த்தீங்கன்னா டார்க் ஹியூமர் இருக்கும், SJ சூர்யா பயங்கரமாக சவுண்ட் விடுவார். ஸோ ரெண்டையும் கொலாபரேட் பண்ணும்போது ரசிகர்களுக்கு ஒரு புது ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்னு உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி நம்ம super star rajinikanth, நடிப்பின் அரக்கன் SJ சூர்யா, இந்த ரெண்டு பேரும் வர சீன், ரெண்டு பேரும் மோதர சீன்ஸ்லாம் உண்மையாலுமே தெரிக்க விடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ யாருக்கெல்லாம் jailer முதல் பாகத்தில் விநாயகத்தோட கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு, ஆனால் அந்த விநாயகத்தை விட SJ சூர்யா பல மடங்கு வில்லத்தனம் பண்ணுவாரியா, அது ஹியூமராக இருந்தாலும் சரி மிரட்டலாக இருந்தாலும் சரி, பட்டையை கிளப்ப போறாரு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.